நான் தான் இருக்கே உள்ளே ரொம்ப நேரமா உட்காந்து பா? அப்படியா மனுஷிக்கு தலைவரே எங்க சவாரி அண்ணா நகர்ப்பா என்ப்பா டிரைவர் வண்டி எப்பாப்பா, ஸ்டார்ட் ஆகும் இதான டாக்சியா இல்ல கட்டே வண்டியா இது யோ கண்ணை தொடிச்சிட்டு பாருங்க இத போய் கட்டே வண்டினு சொன்னா வீட்டுக்கு போய் பொண்டாட்டியா சின்னதா ஸ்டார்ட் ஆகல சீக்கிரம் ஸ்டார்ட் வணக்கம் சார் வணக்கம்

இதுக்கு உங்க ஊர்ல பேரு சீனியாயா உடனே நம்ம என் லட்சுமி தான் போய் சொல்லி ஒரு ஆளு ஒண்டி கூட ஏற முடியாது நம்ம லட்சுமிக்கு பூரா மூல நமக்கு தான் கொஞ்சம் கம்மி

எப்படி நடு ரோடு நடந்து போது பாரு இவ அப்பங்கட்ட கட்ட ரோடு மாதிரி இத பாரு அம்மா அனுராதா சில்க் தாயே கொஞ்சம் திரும்பி பாரு எவ்வளவு பின்னாலே வருது இத பாரு இப்ப இடிச்சேனா ஃபுட்பால் மாதிரி எங்க போய்டுவே இந்த ரோடு நான் கவர்மெண்ட் முன்னபடி தான் கட்டி வச்சிருக்கா வேற யாரும் நடக்கவே கூடாதா கொஞ்சம் ஓரமா போனா என்ன காது கேட்காதா பைத்தியக்காரியா இல்ல பூ

आगे। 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 रोड <laughs> स्टार्ट एंच <laughs> स्टार्ट आइड <आड़ी। laughs>

என் தம்பியோ காலேஜ்ல படிக்கிறான் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நாள் போலீஸ் ஆமா இப்ப எத்தனாவது மாசம் மாசம் கல்யாணம் எத்தனை ஆச்சு ஆச்சு ஆறு நமக்கு தேவைதானா லக்ஷ்மி லக்ஷ்மி நீ ஸ்டார்ட் ஸ்டார்ட் இறங்கிட்டீங்க

நீங்கள் ரெண்டு லிட்டர் போட்டால் கம்மியாக ஊற்றி அப்போ தான்